Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Erode மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வாய்ப்பாடி ரயில்வே பாலத்தின் அடியில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், வணக்கம். தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? அதிகாரிகள் ஏன் இன்னும் மந்தமாவே இருக்காங்க செயல்படாம? விவரம்.
நிச்சயமாக ராகப்பிரியா, பெருந்துறையில் பெய்த கனமழையின் காரணமாக வாய்ப்பாடி ரயில்வே பாலத்தின் அடியில் தண்ணீரானது தேங்கி நிற்பதால் அந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியாமல் பொதுமக்கள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்ட விஜயமங்கலம் அருகே வாய்ப்பாடி என்ற கிராமத்தில் ரயில்வே தரைமட்ட பாலம் அமைந்துள்ளது. இந்த தரைமட்ட பாலத்தில் மழைக்காலங்களில் கனமழை பெய்யும் பொழுதெல்லாம் இது போன்ற தண்ணீர் தேங்கி நிற்பது வழக்கம் என அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பெருந்துறையில் பெய்த கனமழையின் காரணமாக ரயில்வே தரைமட்ட பாலத்தின் அடியில் சுமார் 15 அடி தண்ணீரானது தேங்கி இருந்து வருகிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்குள்ளாக தங்கள் மனவேதனையை தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக முன்வந்து தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் எனவும் நிரந்தரமாக இதுபோன்ற மழைநீர் தேங்காதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சுற்றி செல்வதாக அந்த பகுதி மக்கள் வேதனையை தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.